வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் முத்துலட்சுமி.
என் பேர் வந்து ஜி ராமுமா.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் பிரேமாவதி.
உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் சுகன்யா.
இன்னைக்கு என்ன நாள் அப்படின்னு தெரியுமா?
இன்னைக்கு தந்தையர் நாள்.
தந்தையர் நாள்.
ஆமாம்,
நீங்க உங்க கூட தந்தையர் கூட எல்லாம் இருந்திருப்பீங்கல்ல, அந்த சிறப்பான நாட்களை பத்தி சொல்லுங்க.
இருந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எங்கள் அப்பா ரயில்வேல ஒர்க் பண்ணாங்க. அவங்க போயிட்டு நைட்டில் பகல் போயிட்டு நைட் வருவாங்க, நைட் போயிட்டு காலையில் வருவாங்க. அப்படி அவங்க டியூட்டி பொறுத்து எந்த டைம் வந்தாலுமே நாங்கள் தூங்கிட்டு இருந்தால் கூட எங்களை எழுப்பி அவங்களுக்கு வாங்கிட்டு வந்ததெல்லாம் கொடுத்து எங்களை சாப்பிட வச்சுட்டு அதை பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க தூங்குவாங்க. அந்த டைம் இருக்கிற டைமெல்லாம் எங்களோட ஸ்பெண்ட் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. எங்களை நான் வெளியே கூப்பிட்டு போகணும், எல்லாம் வாங்கி தரணும்னு ரொம்ப பிரியப்படுவாங்க. அந்த நாட்கள் ரொம்ப இனிமையான நாட்கள்.
ஃபாதர் வந்து மிலிட்ரி மேனு.
சரி, அதுக்கு என்ன போ?
எங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் லைஃப் வாழ்ந்தார். ரொம்ப டிசிப்ளினாக வளர்த்தாரு. இப்போ நாங்கள் எங்கள் பிள்ளைங்களை அப்படி வளர்க்க முடியல.
ஏன் அப்படி வளர்க்க முடியல சார்?
அது இப்போ உள்ள காலம் அப்படி இருக்குமா,
அதனால அப்படியே ஃப்ரெண்டாவே பழகிடுறீங்களா?
அப்படி தான் பழகி ஆகணும் போல தெரியுது.
எங்கள் அப்பாவை பற்றி சொல்லணுன்னா எங்களுக்காகவே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறவர். எங்களுக்கு ரொம்ப நல்லா பார்த்துக்குவார் எங்கள் அப்பா. எது கேட்டாலும் இது வரைக்கும் இல்லைன்னு சொன்னதே கிடையாது. நான் கேட்டு அவர் எனக்கு செஞ்சதை விட கேட்காம செஞ்சது தான் அதிகமே. Both of you parents and father ரெண்டு பேருமே
டேய், ஒரு குழந்தை ஆசைப்பட்டதை கேட்டோன்னே வாங்கி கொடுக்கலன்னா அந்த குழந்தை அன்னைக்கு மட்டும்தான் அழுவும். ஆனால் அதை வாங்கி கொடு.
காட்ஸ் கிஃப்ட்டுன்னு வரம்னு சொல்லலாம். என்னோடய பேரண்ட்ஸ் எனக்கு கிடைச்சது. அதில் அப்பாவும் இன்னும் ஒன்று தான்.
எப்பவுமே வந்து இந்த அப்பா மகன் விட அப்பா மகளோட பாசம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அந்த மாதிரி நீங்க உங்க அப்பா கூட இருந்த நாட்கள், அந்த பந்தத்தை பத்தி சொல்லுங்க.
ஆமாம். அப்பா கூட எனக்கு கூட ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆம்பளை பசங்களை விட பொம்பளை பசங்க மேலே ரொம்ப கேர் எடுத்துப்பாங்க. அவங்கள தொடக்கூட விட மாட்டாங்க. பசங்களை அடிக்கக்குள்ள எதுவுமே செய்ய வம்புழுக்கெல்லாம் விட மாட்டாங்க. எங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுவாங்க.
அப்பா நான் யாரு? குழந்தைங்க எப்போ வளருவாங்க, அவங்கள வேலைக்கு அனுப்பிட்டு அவங்க சம்பாதிச்சுன்னு வர துட்டுல ஓசையில சோத்துலான்னு பாக்குறேன் அவனா? தான் குழந்தைக்கு ஒரு
சரி, இப்ப நீங்க சொன்னீங்கல்ல உங்க தந்தை வந்து ஒரு மிலிட்ரி மேனா இருந்தாங்கன்னா, அப்போ வந்து எப்பவுமே வீட்லயே இருக்க மாட்டாங்க. ஒரு வருஷத்துக்கு.
இல்லை இல்லை இல்லை, அவர் வந்து சர்வீஸ் முடிச்சுட்டு அப்புறம் சிவிலுக்கு வந்துட்டார்.
ஆனா சர்வீஸ்ல இருக்கும் போது நீங்க அவரை எப்பயாவது மிஸ் பண்ணிருக்கீங்களா?
இல்லை இல்லை, அவர் வந்து எக்ஸர்வீஸ் மேன் முடிச்சுட்டு அவர் ஏர்போர்ட்டில் ஒர்க் பண்ணியிருந்தார். எங்களோட தான் ட்ராவல் பண்ணார்.
சரி, எப்பவுமே வந்து இந்த மிலிட்ரி சார்ந்த தந்தைகள்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்கல்ல சார், அந்த மாதிரி உங்க அப்பா எப்பயாவது ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்திருக்காரா?
அப்படிலாம் இல்லை, வெரி டிசிப்ளின். ஜாப்னா டைமுக்கு பிஃபோர் போகணும்.
வேலையில் we must be master, you should not be lazy. நீ சும்மா போய் சம்பளம் வாங்கிட்டு வரக்கூடாது, you must be the master in your job. இது கற்றுக் கொடுத்தாங்க.
நீங்களே சொன்னீங்களம்மா, இப்ப நான் வந்து கேட்காம நிறைய விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி வந்து ஒரு தருணம், இது வந்து நான் கேட்கவே இல்லை, நான் எக்ஸ்பெக்டே பண்ணல, ஆனா வந்து ஒரு பெரிய சர்ப்ரைஸ் பண்ணாரு அப்படின்னா என்ன சொல்வீங்க?
பெரிய சர்ப்ரைஸ் பண்ணனா நல்லா கோல்ட் ப்ரெசன்ட் செஞ்சு குடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் எல்லாமே சொல்லலாம். எதுவுமே நான் மோஸ்ட்லி அப்பாகிட்ட நான் கேட்கவே மாட்டேன். நான் கேட்காம எனக்கு எல்லாமே அப்பா எனக்கு செஞ்சிருக்காரு. சின்ன ஒரு ட்ரெஸ் விஷயத்துலருந்து, படிக்கிறதுலருந்து எல்லாத்துலயுமே. இதுதான் அதுதான் சொல்றதுக்கு கிடையவே கிடையாது.
நீங்க உங்க அப்பா கிட்ட இருந்து கத்துக்கிட்ட விஷயங்கள், இது வந்து அப்படியே நான் அப்பா மாதிரியே பண்ணுவேன், எனக்கு அந்த அப்பாவோட கேரக்டர் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
அப்பாவுக்கு எதையுமே பாக்கி வைக்க பிடிக்காது. எதுவாக இருந்தாலும் அப்பப்போ செய்யணும், படிக்கணும், வேலையாகட்டும் எதுவாக இருந்தாலும் நீட்டாக ஒரு டிசிப்ளினோட செய்யணும்னு நினைப்பாங்க அப்பா. அதுதான் எனக்கு பழக்கம் வந்துருச்சு.
சரிம்மா. சின்ன வயசுல உங்க அப்பா கிட்ட இருந்து பார்த்து ஓகே இதெல்லாம் நம்ம பண்ணணும், நம்மளுக்கு வந்து பசங்க வரும்போது நம்ம இந்த மாதிரி இருக்கணும், இருக்கக்கூடாது அப்படின்னு நிறைய விஷயங்கள் பார்த்திருப்பீங்களா? அது என்னென்ன விஷயங்கள் நம்ம குழந்தைங்க கிட்ட நம்ம ஒரு அப்பாவா இப்படி நடந்துக்கணும், நடந்துக்க கூடாது அப்படின்றது?
இல்லை, நான் சொல்லி கொடுத்தது வந்து எங்கள் அப்பா ரொம்ப அடிப்பார், நான் அடிக்காமல் அன்பாக வளர்த்தேன்.
பெத்தவங்களை புரிஞ்சுக்கிட்டு பிள்ளைங்க வளரணும்னு அவசியம் இல்லையா? பிள்ளைங்களை புரிஞ்சுக்கிட்டு பெத்தவங்க வளர்க்கணும். அதை விட்டுட்டு அதை செய்யாத இதை செய்யாதன்னு நொட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா இந்த அவசரமான உலகத்துல தன்னம்பிக்கையும் தைரியமா அந்த குழந்தைங்களுக்கு எப்படியா வரும்? தவா வீட்டை விட்டு ஒரு அப்பா வெளியில புறப்பட்டு போனானா அப்பா எப்ப வருவாரு அப்பா எப்ப வருவாருன்னு குழந்தைங்க ஏங்கணுமியா? அதை விட்டுட்டு அப்பா வந்துருவாரோ அப்பா வந்துருவாரோன்னு பதற வைக்கப்படாது.
ரெண்டாவது வந்து இப்போ வேலைக்கு போகிறான் என் பையன், அதுதான் சொல்லி கொடுத்தேன், be master in job, go in time. திரும்பி வர டைமை பார்க்கக்கூடாது, திரும்பி எப்போ வரோன்றதை பார்க்கக்கூடாது, ஏன்னா வேலை கற்றுக்கணும்.
அம்மாக்கள் அப்படின்னா வந்து நம்மள வந்து கூப்பிட்டு அந்த மாதிரி கொஞ்சுவாங்க. இப்போ வந்து செல்லமே அம்முக்குட்டி. ஆனா அப்பா அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. எப்பவுமே வந்து அவங்க அதை மறைச்சுக்கிட்டே இருப்பாங்க.
ஆமா.
அவங்க வந்து அவங்க செய்யற வேலையில தான் நம்மளுக்கே தெரியும், ஓ இவ்வளவு பாசம் வச்சிருக்காங்களா அப்படின்னு. அந்த மாதிரி நீங்க உணர்ந்த ஒரு தருணம், இப்பதான் வந்து எனக்கு தெரிஞ்சுது எங்க அப்பா இது பண்ணும் போது தான் எனக்கு தெரிஞ்சுது அப்படின்னு.
கண்டிப்பா. இப்பன்னு இல்ல. எனக்கு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி தெரிஞ்சது. ஆக்சுவலா நான் ஒரு ஏர் பில்லோ வாங்கணும்னு நான் சின்ன சிம்பிளான ஒரு விஷயம் தான். பட் அம்மா கூட கடைக்கு போகும்போதெல்லாம் சில சமயத்தில நானும் மறந்துருவேன், அம்மாவும் மறந்துருவாங்க. பட் அப்பா வந்து ஆட்டோ டிரைவர் தான், வண்டி ஓட்டுறவர் தான். ஆனா கரெக்ட்டா அவர் வந்துட்டு எனக்கு இது தேவை, அத ஞாபகம் வச்சுட்டு வாங்கிட்டு வந்து குடுத்தாரு. ஒரு சின்ன விஷயம் தான். பட் அந்த சமயத்தில எனக்கு அது பெருசா தான் தெரிஞ்சது.
அப்பனை அடிச்சுக்கிறதுலாம் யாரும் கிடையாது உலகத்தில் எப்படின்னு. ஏன்னா என்ன பண்ணாலுமே சரி, தான் சம்பாதிக்கிற பணமாக இருந்தாலும் சரி, தான் கற்றுக்கிட்ட அறிவாக இருந்தாலும் சரி, தான் பிள்ளைக்கு முழுசாக போய் சேர நினைக்கிற ஒரே ஆள் வந்து அப்பன் தான்.
சரிம்மா. எப்பவுமே வந்து நம்ம கல்யாணம் பண்ணும்போது வந்து நம்ம அப்பா மாதிரியே வந்து பையன் வேணும் அப்படின்னு எதிர்பார்ப்பல. அந்த மாதிரி வந்து நீங்க வந்து உங்க அப்பாவோட குவாலிட்டிஸ்லாம் இருக்கணும் அப்படின்னு என்ன எதிர்பார்த்தீங்க?
திட்டாமயே இருக்கிற ஹஸ்பண்ட் வேணும்னு. அப்பா என்ன திட்டினதே கிடையாது. ஒரு தடவ ஒரு வார்த்தை கூட சீன்னு என்ன இதுவரைக்கும் எனக்கு தெரிஞ்சு என்ன திட்டினதே கிடையாது. இன்னைக்கு எனக்கு கல்யாணம் ஆகி 9 இயர்ஸ் ஆகுது. இப்ப வரைக்குமே என்ன திட்டினதில்ல. அதனால அது எதிர்பார்த்துருக்கிறது. அவரே என்ன மோஸ்ட்லி அதிகமா திட்ட மாட்டாரு.
நீங்க இப்போ சின்ன வயசுல இருக்கும்போது உங்க அப்பாவை பார்த்து நிறைய விஷயங்கள்லாம் கத்துட்டு இருப்பீங்க. இப்போ உங்களுடைய குழந்தைகள்லாம் இருந்திருப்பாங்கல்ல, அவங்களுக்கு நீங்க என்ன சொல்லி தரீங்க? எங்க அப்பாலாம் இப்படி இருந்தாரு, அதே மாதிரி இருங்க அப்படின்லாம் சொல்லி கொடுத்துருப்பீங்கல்ல?
அப்பாலாம் அப்படி இருந்தாங்க, அது ஓகே. பட் இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு அப்பாவுக்கு மதிப்பு கொடுங்க, மரியாதை கொடுங்க. அந்த இதை குறைக்காதீங்க, அவங்களுடைய டிக்னிட்டியை குறைக்காதீங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அதுதான் நான் சொல்கிறேன்.
ரொம்ப சிறப்பா பதில் சொன்னீங்க. நன்றிம்மா. அப்பாக்கள் வந்து எவ்வளவுதான் கஷ்டம் இருந்தாலும் அது குடும்பத்துக்கிட்ட காமிச்சுக்க மாட்டாங்க, அவங்களுக்குள்ளேயே வச்சுப்பாங்க. ஆனா ஒரு சில வயதுக்கு அப்புறமா வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிரும். ஓகே, ஒரு சில வயசுக்கு வந்ததுக்கு அப்புறமா வந்து நம்மளுக்கு என்ன தெரியும்னா, நம்ம பெரியவங்களானவனா ஓகே நம்ம அப்பா வந்து இவ்வளவு கஷ்டப்படுறாரு அப்படின்லாம் நம்மளுக்கு தெரியும். அந்த மாதிரி நீங்க உணர்ந்த தருணம்?
இல்லைம்மா, அவர் நல்ல கவர்மெண்ட் ஜாப் அப்படிலாம் எங்களுக்கு ஒன்றும் தெரியல.
அப்படிலாம் எதுவும் இல்லை. சரி, இந்த தந்தையர் தினம் அதுமா வந்து மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஒரு தந்தையாக நான் சொல்ல விரும்புகிறது என்னென்னா, we must be example for our people, our childrens. பிள்ளைங்களுக்கு எடுத்துக்காட்டாக வாழணும். நம்ம தான் அவங்களுக்கு வந்து குடும்பத்தில் அவங்க நம்மளை பார்க்குறாங்க. நம்ம பேச்சு, கேரக்டரு சொல்லணும். எங்கள் அப்பா இப்படி வாழ்ந்தாங்கன்னு சொல்லணும். அட எங்கள் அப்பாவா அப்படின்னு சொல்லக்கூடாது.
சரி, ரொம்ப சிறப்பா பதில் சொன்னீங்க. நன்றி சார். சரி, எப்பவுமே வந்து இந்த அப்பா மகள் அப்படின்ற ஒரு பாசம் வந்து ஒரு தனி பாசம் தான். அப்பா மகன் விட அப்பா மகள் வந்து தனியா ஒரு பாசம் இருக்கலாம். அதை பத்தி சொல்லுங்க.
அத பத்தி சொல்லணும்னா அதுக்கு வார்த்தையே இல்ல. அது வந்துட்டு உணர்வு பூர்வமா உணரக்கூடிய ஒரு விஷயம். அதுதான்.
சரி, எப்பவுமே வந்து சின்ன வயசுல இருந்து நம்ம இப்ப வளர்ற வரைக்குமே வந்து அப்பாக்கள் வந்து அவங்க கஷ்டத்தை வந்து வெளியே காமிச்சுக்க மாட்டாங்க. எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் அவங்களே வந்து சரி நம்ம பாத்துக்கலாம் பாத்துக்கலாம். ஆனா நம்ம சில தருணத்துல நம்ம வந்து உணர்ந்துருவோம், ஓகே இவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்னு. அப்படி நீங்க பார்த்த ஒரு தருணம்?
அப்படி ஒரு சமயத்துல பார்த்தா கூட, அந்த சமயத்துல எனக்கு தேவைய அவர் செஞ்சு குடுத்துருக்காரு. என்ன விஷயம்னா, அப்ப வந்துட்டு கொஞ்சம் எல்லா வண்டி அப்பா ஓனா வச்சிருக்காரு. ஸோ 2, 3 வண்டி. ஸோ எல்லாமே கரெக்ட்டா ஒரே டைம்ல வந்துட்டு எஃப்சின்னு சொல்லுவாங்க. அந்த மாரி டைம் வந்துச்சு. ஸோ அப்ப வந்து எனக்கு ஒரு 3,000 to 5,000ல ஒரு ட்ரெஸ் வேணும்னு நெனச்சேன். கேட்டேன். அவரு சரி வாங்கி குடுக்குறேன்ட்டாரு. பட் சிச்சுவேஷன் அப்ப எனக்கு தெரிஞ்சது. அதுக்கப்புறம் நான் வேண்டான்னு சொல்லிட்டேன். ஆனா அவர் என்ன விடல. கூட்டிட்டு போய் அத அப்பயே எனக்கு வாங்கி குடுத்தாரு. ஸோ அந்த விஷயம்.
அது வந்து உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணம்.
ஆமா.
சரி, ஓகே, ரொம்ப சிறப்பா பதில் சொன்னீங்க. நன்றிமா. நன்றிமா. வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
ஜெயந்தி நாகராஜன்.
சரி, உங்க பேர் சொல்லுங்க.
தனம்.
என் பேர் சேகர்.
சரி, இன்னைக்கு என்ன நாள் அப்படின்னு தெரியுமாமா?
Father's day தெரியும்.
Father's day. சரி, இந்த நாள்ல உங்க தந்தையை பத்தி ஒரு சில வார்த்தைகள்.
எங்கள் அப்பா எப்போவுமே எங்கள் வீட்டில் நாங்கள் 4 டாட்டர்ஸு. ரொம்ப பேர் சொல்லுவாங்க எல்லாம் பொண்ணாக பிறந்துடுத்துன்னு சொல்லிட்டு வேதனைப்படுவாங்க. எங்கள் அப்பா என்றைக்குமே அப்படி நடந்ததில்லை. எல்லாரும் ஈக்குவலாக தான் நடத்திருக்காரு எங்களை. அது மாதிரி டிஃப்ரென்ஸே காட்ட மாட்டார். எங்கள் அம்மாவாவது சொல்லியிருக்காங்க எல்லாம் பொண்ணாக போச்சுன்னு. My dad has never told like that.
அப்படி எதுவுமே
எல்லாத்தையும் ஈக்குவலாக பிரியமாக இருப்பார், எல்லாத்தையும் எல்லாம் செஞ்சுருக்காரு.
தந்தையை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒரு மணி நேரத்தில் சொல்ல முடியாது. ஏன்னா தந்தைங்கிறதுக்கு தாய்ங்கிறதுக்கு எல்லாரும் பெரிய பிரசித்தி கொடுக்குறாங்க. தாய் வந்து ஒரு 10 மாதம் சுமக்கிறாங்க. தந்தை வந்து வாழ்க்கை பூரா அந்த மனைவியும் சேர்த்து சுமக்கிறாரு. இந்த ஒரு காலகட்டத்தில் எங்கள் அப்பா அப்படி எடுக்கணும் அப்படின்னா அந்த காலகட்டத்தில் ஒரு படிப்பு கிடிப்புலாம் ரொம்ப கம்மி. இன்றைக்கி உள்ள காலத்தில் நாங்களே எங்கள் அப்பாவை ரொம்ப ரொம்ப நேசித்தோம். இன்றைக்கி வரைக்கும் அவங்கள எங்கள் அப்பா இப்போ இருந்தால் அது 100 வயசு இருக்கும். எங்களுக்கு இன்றைக்கும் அது ஒரு ஈடு செய்ய முடியாத பிள்ளைங்க.
நாங்கள் இந்த அளவுக்கு எங்கள் அப்பா பேரில் மரியாதை அன்பு செலுத்தினோமோ அதை விட 100 மடங்கு அதிகமாக செலுத்துகிறாங்க. இன்றைக்கி அதை வந்து சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. ரொம்ப அதாவது இதை எப்படி இந்த உணர்வுகளை புரிஞ்சுக்கிட தான் முடியுமே தவிர வார்த்தையால் சொல்ல முடியாது. தந்தைங்கிறதுக்கு ஈக்குவல் வேறு எதையுமே கம்பேரிசனே பண்ண முடியாது.
அப்படி ஒரு வீட்ல வந்து 4 பேருமே வந்து பொண்ணுங்களா இருக்கும் போது வந்து அவங்களே வந்து பசங்களை மாதிரி வளர்க்குறாங்க அப்படின்னு சில வீட்ல எல்லாம் சொல்லுவாங்க. உங்களுக்கும் அந்த மாதிரி அப்படிதான் வளர்த்தாரு.
ஆமாம், ஏன்னா பையன் மாதிரி தான் என்னை வளர்த்தாரு எங்கள் அப்பா. வீட்டில் மூத்த பொண்ணுங்கிறதுனால எனக்கு நல்ல ஃப்ரீடம் கொடுத்தாரு.
எப்படி வளர்த்தாரு?
எல்லா ஹெல்ப்பெல்லாம் கடைக்கெல்லாம் போகிறது நான் தான் போவேன். எங்கள் வீட்டில் ஆம்பளை மாதிரி தான் என்னை வளர்த்தாரு. அதனால் என்கிட்ட எல்லாருமே, அதான் எங்கள் அம்மாவோட எங்கள் அப்பா எங்ககிட்ட பிரியமாக இருப்பார்.
அப்படி சரி.
அது என்றைக்குமே வெறுத்ததில்லை பொண்ணுங்கன்னு.
சின்ன வயசுல இருந்து உங்க அப்பா கூட எல்லாம் இருந்திருப்பீங்க. இந்த ஒரு விஷயம் எல்லாம் நான் எங்க அப்பாவை பார்த்து கத்துக்கிட்டேன் அப்படின்னா என்னென்ன விஷயங்களை சொல்லுவீங்க?
ஒரு தைரியம், எதை பார்த்தும் பயப்படக்கூடாதுங்கிற ஒரு தைரியம் எங்கள் அப்பாவை வச்சு தான் பார்த்தோம். எல்லாத்தையும் சமாளிக்கணும், வாழ்க்கைங்கிறதே ஒரு பெரிய மேடும் பள்ளமாக இருக்கும், அது ஒரு சாதாரணமாக எடுத்துக்கணும் அப்படின்னது. எங்கள் அப்பா படிப்பே இல்லாதவங்க, அதை வச்சு நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். எங்கள் காலகட்டங்களில் ஒரு சிலர் படித்தவங்கள்லாம் இருக்காங்க. எங்கள் அப்பா படிக்கலைனாலும் ரொம்ப ஒரு அது எப்படி சொல்கிறது, அன்பை வெளிக்காட்டுறதுலையும் சரி, ஒரு ஆதரவாக இருக்கிறதுலையும் சரி, இறுதி வரைக்கும் எங்களுக்கு பெரிய உற்ற துணையாக இருந்தாங்க. இன்றைக்கி வாழ்க்கைக்கு வழிகாட்டியே எங்கள் அப்பா தான்.
அம்மா படுற கஷ்டத்தை உன்னால கண்டுபிடிக்க முடியும்டா. ஆனா அப்பா படுற கஷ்டம் நாலு பேர் சொன்னாதான்டா தெரியும். அம்மா இடுப்புல தூக்கி வச்சு நிலாவை காட்டி சோறு ஊத்துவா. ஆனா அப்பன் தோல்ல தூக்கி வச்சுட்டு தான் காணாத உலகத்தை தான் புள்ள பாக்கணும்னு ஆசைப்படுவான்டா.
ஒரு சில குணங்கள் வந்து எனக்கு அப்படியே அப்பா கிட்ட இருந்து வந்துருச்சு அப்படின்னு வந்து நீங்க உணர்ந்தது, இல்ல மத்தவங்க அப்படியே பார்த்து இது வந்து உங்க அப்பா மாதிரியே
அப்பாவுக்கு பொறுமை அதிகம். எங்கள் அப்பாவுக்கு எல்லாத்தையுமே பொறுமையாக தான் டீல் பண்ணுவார். நான் கொஞ்சம் பதட்டமாக தான் டீல் பண்ணுவேன். அதுக்கு சொல்லுவார், எப்போவுமே எல்லாத்தையும் பதட்டமாக டீல் பண்ணக்கூடாது, பொறுமையாக டீல் பண்ணணும் அப்படின்னு. அதனால் அந்த மாதிரி குணம் எல்லாத்தையும் நான் பார்த்ததில்ல. முக்கால்வாசி பேர் கோபக்காரங்களாக தான் இருப்பாங்க ஜென்ஸு. எங்கள் அப்பா அப்படி கிடையாது. எங்கள் அம்மாவே நல்லா நடத்தியிருக்காரு.
அப்படி இல்ல.
அதுதான் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும் எங்கள் ஃபாதரை நினச்சா. He treated women equally.
இந்த ஒரு விஷயங்கள்லாம் வந்து இந்த ஒரு குணங்கள் வந்து அப்படியே எங்க அப்பா கிட்ட இருந்து வந்திருக்குன்னு எல்லாருமே சொல்றாங்க, நானும் பார்த்திருக்கேன் அப்படின்னா என்னென்ன குணங்களை சொல்லுவீங்க?
அது எங்கள் அப்பா மாதிரி என்னுடைய நட உட பாவனைலாம் எங்கள் அப்பா வயசில் உள்ளவங்க சொல்கிறாங்க. அது மாதிரி எங்கள் அப்பா ஒரு சர்வீஸ் மைண்டு எல்லாருக்கும் உண்டு. அதே மாதிரி எனக்கும் அந்த சர்வீஸ் மைண்டு இருக்குது அப்படிங்கிறது எங்கள் அப்பா கூட ஒருத்தவங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி எனக்கு வந்திருக்கு. இப்போ எனக்கு என் பிள்ளைக்கு வந்திருக்கு. அதே மாதிரி என்னோட பிள்ளையோட பிள்ளைக்கு வந்திருக்கு. எங்கள் அப்பா டைப்பு அவனுடைய நடாவோட பார்க்கும்போது எனக்கு என்னுடைய பேரனை பார்க்கும்போது எங்கள் அப்பாவோட கவனம் தான் வருது. அதனால் அவருடைய ஒரு சேவை மனப்பான்மை மாதிரி நம்ம ஒரு 10% இருந்தாவே அது ஒரு 100% இருந்த மாதிரி ஒரு மனநிறைவு எனக்கு கிடைக்கும்.
எப்பவுமே வந்து ஒரு குடும்பத்துல வந்து தலைவர் அப்படின்னா வந்து நம்ம அப்பாக்களை தான் வந்து சொல்லுவோம். ஆனா வந்து அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்னு அவங்க வெளியே சொல்லிக்க மாட்டாங்க. நம்மளுக்கும் சின்ன வயசுல தெரிஞ்சிருக்காது, ஆனா வளர வளர நம்மளுக்கே தெரிஞ்சிருக்கும். அப்படி உங்களுக்கு தெரிஞ்ச அந்த தருணம்
இல்லை, அப்பா அவ்வளோ கஷ்டம் தான் படலை, நல்ல வேலையில் தான் இருந்தாங்க, கவர்மெண்ட் வேலையில் தான் இருந்தாங்க, சொந்த வீடு இருந்துச்சு.
இருந்தாலும் அந்த ஒரு ப்ரெஷர் இருக்கும்ல மேம்.
இல்லை, அந்த மாதிரிலாம் இல்லை. கல்யாணம் பண்ணுறதுக்கு மாப்பிள்ளை எடுத்து கஷ்டப்பட்டார், அது இல்லைன்னு சொல்லலை நான். மற்றபடி எல்லாம் ஸ்மூத்தாக போயிடுச்சு, எல்லாரும் நல்லபடியாக தான் இருக்கும். All the 4 daughters are very good because of his ஆசீர்வாதம். Happy Father's Day wish to all the viewers of the Makkal TV.
சரி, தந்தையர் நாள் அதுவுமா வந்து மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
தந்தை வந்து நேசிங்க, கேப் விடாதீங்க, நல்லா அதாவது ஒவ்வொரு வார்த்தையும் நீங்கள் நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்தில் தான் அவங்க ஒவ்வொரு வார்த்தையும் சொல்லுவாங்க. இன்னைக்கு கடினமாக இருக்கும், பிற்காலத்தில் நீங்கள் சிந்திக்கும்போது நம்ம அப்பா அன்னைக்கு சொன்னாங்களே நம்ம கேட்கலையே அப்படிங்கிற ஒரு எண்ணம் நீங்கள் வந்துடக்கூடாது. நாங்களும் ஒரு சில தவறுகள் பண்ணோம், அதை இப்போ நினைக்கிறோம். நீங்கள் அந்த மாதிரி, ஏன்னா இப்போ உள்ள யங்ஸ்டர் வந்து ரொம்ப ஒரு தைரியமான ஆள், ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸு, பயங்கரமான சிந்தனை, நல்ல வருமானம். நாங்கள் 25 வருஷத்தில் ஏம் பண்ணி சம்பாதிக்க முடியாத இப்போ உள்ள இளைஞர்கள் 2 வருஷத்தில் செஞ்சிடறாங்க. அதே மாதிரி எல்லாமே நாகரிகம் எல்லாம் கூடிருச்சு. அதனால் நல்ல வாழ்க்கை, எளிய வாழ்க்கை வாழ்ந்து, நிறைவான வாழ்க்கை வாழ்ந்து, நல்லா தாய் தகப்பனோட உண்மையான அன்பு இருந்து, அக்கா தங்க பாசத்தோடு இருக்கணும். உறவுகளை என்றைக்கும் விட்டு கொடுக்கக்கூடாதுங்கிறது தான் என்னோட எண்ணம். உறவுக்காக வாழணும். தாய் தகப்பங்கிறது அது நம்ம 7 7 ஜென்மம் எடுத்தாலும் அந்த பொக்கிஷம் கிடைக்காது.
கண்டிப்பா.
அதனால் எல்லார்ட்டையும் அன்பாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இளைஞர்களுக்கு நம்ம சொல்கிறோம். ஆனால் நம்ம இளைஞர்கள் நம்மளை விட கெட்டிக்காரங்களாக இருக்காங்க. ரொம்ப அருமையாக அட்ராக்டிவ் அந்த வாழ்க்கையை ரொம்ப அழகாக நகர்த்தி கொண்டு போகிறாங்க. அதில் எந்த விதத்துலையும் அவங்கள காம்ப்ரமைஸ் பண்ணவே முடியாது. நல்லா எல்லாருமே ரொம்ப படிச்சிருக்காங்க. படிக்காதவங்களே இப்போ 1% கூட கிடையாது. அந்த அளவில் எல்லாமே நல்லா இருக்காங்க. அதை தான் சொல்லணும்.
சரி, இறுதியா ஒரு வாழ்த்து மட்டும் சொல்லிட முடியுமா மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு தந்தையர் நாள் வாழ்த்து?
அப்பா அம்மா வந்து 2 கண்ணு, உங்களுக்கு 2 கண்ணு. அது இந்த 2 கண்ணும் பழுதாகாத அளவுக்கு நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஒரு வேண்டுகோள். கட்டாயமாக நீங்கள் எல்லாம் செய்வீங்கிறது என்ன நான் நினைக்கிறேன். நீங்கள் இது இன்னைக்கு லட்சம் பேர் பார்த்தாலும் எல்லாரும் யாருமே சொல்ல வேண்டியதே இல்லை. இன்னைக்கு ஒரு காரியத்தில் அப்பான்னு சொன்னால் ஒரு வேலை முடியாத வேலை போகிறீங்க, பஸ்ஸு அப்பாடா பஸ் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறீங்க. அது அந்த அப்பாவுக்கு ஈக்குவல் எதுவுமே கிடையாது. நீங்கள் அவ்வளவு சிரமப்பட்டு கடைசி அப்பாவை தான் நினைக்கிறீங்க. அப்பாடா அப்படிங்கும்போது அந்த அப்பாவோட எண்ணம் தான் வருது. அதனால் உங்களுக்கு சொல்லவே வேண்டியதில்லை. உங்கள் ஒவ்வொரு செயல்பாடுகள்லையும் உங்களோட ஜீன், உங்கள் அப்பாவோட ஜீன் இருக்கும்.
அதையெல்லாம் இன்னைக்கு எவ்வளவோ நாகரிகமான காலத்தில் உங்கள் அப்பா அம்மா சொன்னதை நீங்கள் கேட்டு நடந்தாவே போதும், வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கலாம், ஜெயிக்கலாம், ஜெயிக்கலாம்.
ரொம்ப சிறப்பா பதில் சொன்னீங்க.
நன்றிம்மா, நன்றி, நன்றிம்மா, நன்றி.
நன்றி சார். வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் ஹர்ஷிதா.
உங்க பேர் சொல்லுங்கம்மா.
ரேகா.
என் பேர் வெற்றிச்செல்வன்.
என் பேர் முருகன்.
இன்னைக்கு என்ன நாள் அப்படின்னு தெரியுமாமா?
Okay, Father's Day.
சரி, கரெக்டா சொல்லிட்டீங்க. நீங்க சின்ன வயசுல இருந்து உங்க அப்பா கூட இருந்திருப்பீங்கல்ல, மறக்க முடியாத தருணங்கள்லாம் நிறைய இருந்திருக்கும், அதை பத்தி சொல்லுங்க.
ஓகே, நானும் எங்கள் அப்பாவும் துபாயில் இருந்தோம். அப்போ அம்மா வந்து இந்தியா ட்ரிப்புக்கு வந்திருந்தாங்க. So I would be around ஒரு second standard, first standard grade. இப்போ நானும் எங்கள் அப்பாவும் 1 வீக் இருக்கிறச்சே எங்கள் அப்பா எனக்காக சமைச்சு கொடுத்தாரு. அந்த உருளைக்கிழங்கு சாம்பார் வச்சு நாங்கள் ஒரு வாரம் ஓட்டினோம். And you believe it or not, எங்கள் அம்மா சமைச்சா கூட அது ஃப்ரிட்ஜில் வச்சா, யார் சமைச்சாலும் ஃப்ரிட்ஜில் வச்சா அது வந்து டேஸ்ட் மாறும். ஆனால் எங்கள் அப்பா ஃப்ரிட்ஜில் வச்சு நான், எங்கள் அப்பா, எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு அதெல்லாம் ஒரு வாரம் வச்சு சாப்பிட்டோம். டேஸ்ட்டே மாறல. கடைசியாக எங்கள் அம்மா 1 வீக் கழிச்சு வந்து அது சாப்பிட்டு நாங்கள் காலி பண்ணோம். அப்போ கூட டேஸ்ட் மாறவே இல்லை அது.
சரி,
So that lives in our memory forever.
சரி, என்ன பண்ணலாம்?
நான் வந்து கிரிக்கெட் விளையாடிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவே எங்கள் அப்பா தான். வீட்டில் எல்லாரோட அப்பா கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்காங்க. வெளியூர் மேட்சஸ்லாம் கூப்பிட்டு போவாங்க. எனக்கு ஏதாவது இப்போ நான் கேட்டேன்னா அதை வாங்கி கொடுத்து அதோட பலன் சொல்லுவாங்க. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க.
ஒரு பாசம்ன்றது தனியாவே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு எப்படி உங்க அப்பா நிறைய பாசம் காமிப்பாரா இல்ல ஸ்ட்ரிக்டா இருப்பாரா?
டெஃபினெட்லி அப்பானா பாசம் தானேப்பா.
லைஃப்ல எல்லாருக்குமே அவங்களோட ஃபர்ஸ்ட் ஹீரோனா அவங்களோட அப்பா தான்.
கனவுகள் தேய்ந்ததென்று
அப்படிதான் இருப்பாரு.
ஆமாம் ஆமாம்.
சரி, எப்பயாவது வந்து ரொம்ப அவர் வந்து பொறுப்புகள்லாம் இப்ப சின்ன வயசுல நம்ம இருக்கும்போது அவருக்கு நிறைய பொறுப்புகள்லாம் இருந்திருக்கும், அது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனா வளர வளர நம்மளுக்கு தெரியும் இதெல்லாம் கஷ்டப்படுறாங்க இப்படிலாம் சொல்லி.
ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அவர் சொல்லி காமிச்சதும் இல்லை.
ஆனா நீங்க எப்படி அதை கண்டுபிடிச்சீங்க? எப்போ கண்டுபிடிச்சீங்க?
எப்போ கண்டுபிடி, மேபி ஒரு recent times he's getting old, so அவருக்கும் இருக்கும்ல கொஞ்சம் ஃபியர், பயம். அண்ட் நம்மளா பெஸ்டர் பண்ணுறச்சே சொல்கிறது தான், மற்றபடி வேற எதுவும் இல்லை.
சரி, எப்பவுமே ஆனா அப்பா வந்து பசங்க கிட்ட ரொம்ப ஸ்ட்ரிக்டா தானே இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரி ஸ்ட்ரிக்டாவும் இருந்திருக்காரா?
எப்பயாவது இருப்பாங்க.
எப்பயாவது தான் இருப்பாங்க, எப்பவுமே எல்லாம் ஸ்ட்ரிக்டா இருக்கும்.
எப்போவுமே இருக்க மாட்டாங்க. எப்பயாவது தான் வந்து இந்த மாதிரி அதை மாரி வாங்கக்கூடாதுன்னு ஏதாவது ஒரு ஒர்க் ப்ரெஷரில் வந்து திட்டுவாங்க. அதை வேறுபடி வந்து ஃப்ரெண்ட்லியாக தான் இருப்பாங்க.
தன்னோட பிள்ளைங்களை ஹீரோவாக்குறதுக்காக அப்பாக்கள் கடைசி வரைக்கும் வில்லன்களாவே வாழ்ந்துட்டு போயிடுறாங்க. அந்த வகையில.
சரி, எப்பவுமே வந்து ஒரு அப்பா மகன் அப்படின்னா வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸா தான் வாழ்வாங்க.
ம்.
அந்த மாதிரி நீங்க வாழ்ந்த தருணங்களை பத்தி சொல்லுங்க. உங்க அப்பாவோட எப்படி ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருப்பீங்களா? இல்ல உங்க அப்பாவோட சேர்ந்து வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் என்னெல்லாம் ஊர் சுத்தணும்னா அதே மாதிரி எங்க அப்பா கூடயும் சுத்தி இருக்கேன் அப்படின்லாம் இருக்கா?
எங்கள் அப்பாவோட நிறையா வெளில போயிருக்கேன். வீட்டில் வந்து சொல்லாமல் வந்து அப்பாவோட வெளில போவேன் ஜாலியாக.
என்னையா?
நான் ரொம்ப லக்கிப்பா.
நான் தான் லக்கி.
இங்கே மெட்ராஸும் அப்படி தான். அப்பாட்ட வந்து பேர்ட்ஸ் கேட்டிருந்தேன். இப்போ போகும்போது வாங்கி தரேன் அப்படின்னாங்க. அதோட இன்னைக்கு காலைல தான் விஷ் பண்ணேன். வாட்ச் ஒன்று வாங்கி தரலான்னு இருக்கேன். அதே மாதிரி நிறையா இடத்துக்கு போயிருக்கோம்.
சரி சரி, எப்பயாவது மாட்டிருக்கீங்களா உங்க அம்மா கிட்ட? நீங்க சொல்றீங்க வீட்டுல சொல்லாம போயிடுவோம் அப்படின்னு, அப்படி போகாம வந்து மாட்டிருக்கீங்களா?
ஆ.
உங்க அம்மா கண்டுபிடிச்சிருக்காங்களா எப்பயாவது?
திட்டுவாங்க, ஏன் என்கிட்ட சொல்லாமல் போகிறீங்க அப்படின்னு. வீட்டில் சொல்லிட்டு போ அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க எப்பயாவது.
உங்க வீட்லயே அந்த மாதிரி நடந்திருக்கா?
எங்கள் வீட்லேயும் அதே மாதிரி தான், அதே மாதிரி தான். எங்கள் அக்காவுக்கு தான் ரொம்ப பாசம் எல்லாரும்.
அப்படி இருக்கும்போது நீங்க ஏதாவது சண்டை போடுறீங்களா? எப்பவுமே என்ன கேட்டாலும் அவங்களுக்கே வாங்கி தந்துடுறீங்க அப்படின்னு,
இல்லை இல்லை, எங்கள் அக்கா தான் எல்லாத்துக்கும் மூத்தது. எங்கள் அக்கா தான் எங்களுக்கு எல்லாருக்குமே உயிர்.
அதனால எதுவும் சண்டை போட மாட்டீங்க.
ஓடவே மாட்டோம், கிடையவே கிடையாது.
ஒரு பொறாம கூட இல்லையா சார்? எப்படி சார்?
எங்கள் அக்கா வந்து அவ கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். வரும்போது எப்போ பார்த்தாலும் அந்த காலத்துலலாம் வடை தான் உண்டு, 5 பைசாக்கு வாங்காமல் வராது. அவ்வளோ பேர்த்துக்கும் வாங்கி கொண்டு கொடுத்துட்டு தான் வீட்டுக்கு வந்து எங்கள் கூட வந்தால் அப்போ ஒரு 5 நாள் இருந்துட்டு போகிறாங்க. 5 நாள்லாம் ஒன்றும் இல்லை, உன் பாட்டுக்கு இருக்க மட்டும் இரு, 10 நாள் இருந்துட்டு போக்கான்னு சொல்லுவோம் நாங்கள்லாம். எங்கள் கூட இருக்கோம்.
சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசை இருந்திருக்கும்ல, நம்ம பெரியவங்களானவனா கண்டிப்பா நம்ம அப்பா அம்மாக்கு வந்து இதை செய்யணும், இல்ல இதை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு. அது மாதிரி உங்க அப்பாக்கு இதை ஏதாவது செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டா அது நிறைவேறி இருக்கா, இல்ல அதுக்கான முயற்சிகள் போயிட்டு இருக்கா?
முயற்சிகள் போயிட்டுருக்கு.
என்ன பண்ணணும் உங்க அப்பாக்கு நீங்க?
அவர் இன்னும் எங்கள் கூட இல்லை. He's still in abroad, so I want him to come back.
okay, வந்து எங்கேயாவது வெளியே போகணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களா, இல்ல இங்க இருந்தேன்னா?
வந்து மொத்தமாகவே இங்கே இருந்துடணும். அகைன் கேர்ள்ஸ் கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிருவாங்க. So I don't want that. I want to be with him. நானும் எங்கள் அப்பாவும் இருந்தது ஒரு very countable years, so I want to be with him.
ஆமாம், எல்லா கூடவும் சேர்ந்து இருப்போம். அப்பாவோட பொண்ணு தான் சொல்லுவாங்க. நான் அப்பா மாதிரியே இருக்கேன்னுவாங்க. நிறைய பேர் அப்படியே போயிட்டே இருப்போம். So it was nice nice time.
சரி, எப்பயாவது வந்து உங்களை பாக்குறதுக்கு இந்த விஷயம் வந்து அப்படியே உங்க அப்பா மாதிரியே செய்யறமா நீ அப்படின்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? இந்த ஒரு விஷயம்.
பேசுறது ஸ்டைல், நீ அப்படியே அப்பா மாதிரி பேசுவேன். எல்லாருக்கூடயும் பேசுவேன். அவங்கக்கிட்ட வந்து இதெல்லாம் பார்க்க மாட்டேன். எல்லாருக்கிட்டையும் போய் நார்மலாக பேசிட்டு வருவேன். அந்த கம்யூனிகேஷன் இருக்குது அப்பா மாதிரி அப்படின்னு.
சரிம்மா, அப்படியே ரெண்டு பேரும் சேர்ந்து மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு தந்தையர் நாள் வாழ்த்துக்கள் மட்டும் சொல்லிடுறீங்களா? ஹாப்பி father's day மட்டும்.
Happy Father's Day.
Happy Father's Day to everyone.
ரொம்ப சிறப்பா பதில் சொன்னீங்க. நன்றிம்மா, நன்றிம்மா, thanks.
Thank you.
உங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டு இது அப்படியே உங்க அப்பா மாதிரியே பண்ற பண்ணி, இல்ல உங்க ரிலேட்டிவ்ஸ் பார்த்துட்டு உங்க அப்பா மாதிரியே இருக்கு இந்த குணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா ஏதாவது?
ஆ ஆ சொல்லியிருக்காங்க நிறைய வாட்டி.
என்ன சொல்லியிருக்காங்க?
நான் பேசுகிறது வந்து எங்கள் அப்பாவோட தைரியமாக பேசுகிறேன் அப்படின்ற மாரி நிறையா பேர் சொல்லுவாங்க. ரிலேட்டிவ் சொல்லுவாங்க, அகாடமியில் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க. அம்மாவும் அப்பப்போ சொல்லுவாங்க அடிக்கடி.
சரி, நீங்க வந்து உங்க அப்பா கிட்ட நிறைய விஷயங்கள் பார்த்திருப்பீங்களா? இந்த விஷயங்கள்லாம் நம்ம அப்பா கிட்ட இருந்து அப்படியே கத்துக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்ச விஷயங்கள்லாம் என்ன
கார் டிரைவிங் பண்ணுறது. எங்கள் அப்பா வந்து ஸ்பீடு போக மாட்டாங்க, 80 70 அந்த மாதிரி ஸ்பீடு. அதனால் வந்து அந்த பொறுமை நம்மக்கிட்ட இருக்கணும். அது மேட்ச்லேயும் எனக்கு யூஸ் ஆகும் பேட்டிங் பண்ணும்போது. அதனால வந்து அதை கற்றுக்கணும். அது மட்டும் எனக்கு இதாகும்.
சார்? சின்ன வயசுல இருந்து இப்ப வரைக்கும் வந்து உங்க அப்பா கூட இருந்த தருணங்களை பத்தி சொல்லுங்க.
அப்பா கூட எல்லாம் வந்து நான் படிக்கிற டைம் 17 வயசு 18 வயசு வரை இருந்தது, அவ்வளோதான். அதுக்கப்புறம் பூரா நான் வெளியாவே ஃபுல்லாக சென்னை தான். நான் தினத்தந்தியில் வேலைக்கு சேர்ந்தேன். அப்படியே கண்டினியூ பண்ணி ரிட்டையர்ட் ஆகிட்டேன்.
நீங்க அந்த வெளியூர் மேட்சஸ்க்குலாம் கூட்டிட்டு போயிருக்காரு உங்க அப்பா அப்படின்னா, அப்படி கூட்டிட்டு போகும்போது சில மேட்சஸ் ஜெயிப்போம், சில மேட்சஸ் வந்து தோத்துருவோம்ல.
ம். ம்.
அப்படி நீங்க தோல்வி அடையும் போது உங்க அப்பா என்ன சொல்லி வந்து உங்களை வந்து சரி ஓகே அப்படி இப்படின்னு சொல்லி என்கரேஜ் பண்ணுவாரு?
ஆ மேட்ச் தோக்குறது முக்கியம் இல்லை, அதில் நீ என்ன கற்றுக்கிட்டன்றது தான் முக்கியம் அப்படின்ருவாங்க. அதோட வந்து பரவாயில்ல, டீமுக்கு நல்லா சப்போர்ட்டாக இருந்திருக்கீங்க, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிடுவாங்க, அவ்வளோ.
சரி, உங்க கூட பிறந்தவங்க யாராவது இருக்காங்களா?
என் சிஸ்டர் இருக்கா.
சரி, எப்பவுமே வந்து அப்பா அப்படின்னா வந்து பெண்களுக்கு தான் வந்து அதிகமான பாசம் காமிப்பாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்.
அது உங்க வீட்லயே நடக்குதா?
அடிக்கடி வந்து அவளோட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. அது உண்மை, அது உண்டு.
அதுக்கு ஏதாவது சண்டை போட்டிருக்கீங்களா? அவ கூட தான்
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் பண்ண மாட்டேன்.
அப்படியே விட்டு கொடுத்துருவீங்க நீங்க.
பேசுனா பேசிட்டுன்னு விட்ருவேன். அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டேன்.
சரி, எப்பயாவது உங்க அப்பா கிட்ட வந்து அடம் பிடிச்சு ஏதாவது சண்டை எல்லாம் போட்டிருக்கீங்களா?
சண்டைலாம் போட மாட்டேன்.
ஒரு ஆர்கியூமெண்ட் அட்லீஸ்ட்.
ஆர்கியூமெண்ட் பண்ணியிருக்கேன். அந்த
எந்த விஷயத்துக்கும் எப்பவுமே வந்து இதுக்கு இந்த விஷயத்துக்காக எனக்கும் எங்க அப்பாவுக்கும் சண்டை வந்துகிட்டே இருக்கும், ஒத்தே போகாது இந்த விஷயத்துல அப்படின்னா சொல்லுவீங்க?
ஃப்ரெண்ட்ஸோட சொல்லாமல் வெளியில் போகிறது, அது மட்டும்தான்.
அது மாட்டிப்பீங்க.
அது மாட்டிப்பேன். இந்த வெளியில் அந்த தெருவை தாண்டக்கூடாதுன்பாங்க, நான் மீறி போயிட்டேன்னா திட்டுவாங்க. அது மட்டும் மாட்டுவேன் அப்பப்போ.
சரி,
நீங்கள் கூட்டு போக மாட்றீங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லி தப்பிச்சிட்டு வருவேன். அதை மாதிரி நிறையா இது இருக்குது.
அப்படி சொல்லி அவங்க பக்கமே திருப்பி விட்டுருவீங்க நீங்க.
ஆமாம்.
சரி, ஓகே, ரொம்ப சிறப்பா பதில் சொன்னீங்க, நன்றி.
Thank you.
இப்போ நீங்க வந்து ஒரு தந்தை ஆகியிருப்பீங்கல்ல,
தந்தை பேரன் பேத்தி தாத்தாவாயாச்சு.
அப்படி நீங்க ஒரு தந்தையா இருக்கும்போது நீங்க வந்து உங்க அப்பா கிட்ட இருந்து கத்துக்கிட்ட விஷயங்கள், நம்ம அப்பா வந்து இதெல்லாம் செஞ்சாரு, அதனால நம்மளும் வந்து நம்ம பிள்ளைகளுக்கு வந்து இதெல்லாம் செய்யணும் அப்படின்னா என்னென்ன விஷயங்களை பார்த்து செஞ்சீங்க?
நான் அப்பாவை விட நான் அதிகமாகவே சேமித்து வச்சுருக்கேன் பசங்களுக்கு. பசங்க இப்போ சேமித்து வச்சுருக்கேன், நல்லா படிக்க வச்சுருக்கிறேன். நல்லா படிக்க வச்சு இன்றைக்கி அவன் பேங்க் மேனேஜராக இருக்கிறான். சன்னு நல்லா தான் வச்சுருக்கேன். காரு கீரு எல்லாமே அவனுக்கு வாங்கி கொடுத்துருக்கோம். பைக்கு காரு எல்லாமே நம்மளுக்கு யார் வாங்கி தந்தா? <laughs> நல்லாவே வச்சுருக்கேன்.
சரி சரி சார், இன்னைக்கு தந்தையர் நாள் அதுவுமா மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
எல்லாருமே ஒரு நேர்மையும் ஒரு நேர்மையான சிந்தனையில் நல்லபடியாக இருக்கணும். அதுதான்.
ரொம்ப சிறப்பா பதில் சொன்னீங்க, நன்றி சார்.
Thanks.